நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக பரபரப்பாக நடந்த சம்பவங்கள் உலக அரசியலையே அசைக்க வைத்துள்ளன. சமூக ஊடகங்களை தடை செய்த அரசின் முடிவு இளைஞர்களை, குறிப்பாக ஜென்னிசட் தலைமுறையை தூண்டி தெருக்களில் மாபெரும் போராட்டங்களாக மாறியது. அந்த போராட்டங்களில் பலர் உயிரிழந்தனர், நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தைப் போலவே தமிழகத்தில் விரைவில் நடக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இலங்கை, வங்கதேசத்தில் நடந்த போராட்ட பாணியில்தான் நேபாளத்திலும் கிளர்ச்சி வெடித்துள்ளது. மாணவர்கள் போராட்டமாக தொடங்கி பின்னர் அவர்களின் பிரதான கோரிக்கைகள் கடந்து நாட்டின் அதிபர், தலைவர்கள் வெளியேறும் வரை போராட்டம் நீடித்தது. வங்கதேசத்தில் அதுவே நடந்தது. அந்நாட்டு அதிபராக இருந்த ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளதால் அங்குள்ள இப்போதைய இடைக்கால அரசுக்கும் இந்தியாவுக்கும் இடையே அத்தனை சுமூகமான உறவு இல்லை. நேபாளத்தில் முதலில் சமூக வலைதள தடைக்கு எதிராகவே போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த தடை விலக்கப்பட்ட பின்னரும் கூட பிரதமர் ஒலி ஒரு திருடர், அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கலக குரல் வலுத்தது. பிரதமர் பதவியை துறந்த சர்மா ஒலி துபாயில் தஞ்சமடைய உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை இந்தியா உற்று நோக்கி வருகிறது. இப்படி நேபாளம் தலைகீழாக மாற முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அங்கு கம்யூனிஸ்ட் ஆட்சியில் உள்ள அமைச்சர்கள் என அனைவரது மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள், வாரிசு அரசியல் உள்ளன. நேபாள அரசியலமைப்பு, பொருளாதார தேக்க நிலை, வேலையில்லா திண்டாட்டங்கள் இளைஞர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்த சூழலில் சமூக வலைதள தடை நெருப்பில் எண்ணெய் வார்த்தது போல அமைந்தது. இளம் போராட்டக்காரர்கள் ஊழல்வாதிகள் மீது நடவடிக்கையோடு ஒட்டுமொத்த அரசமைப்பையும் மாற்றி எழுத வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். இதனாலே அங்கு பிரச்சனை தொடங்கியதாக கூறப்படுகிறது. தற்போது காத்மண்டு பகுதியில் ஊரடங்கு நீடித்து வருகிறது. விரைவில் இதுபோன்ற நிகழ்வு தமிழகத்தில் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இடைக்கால பிரதமராக SushilaKarki பொறுப்பேற்பது நாட்டில் அமைதியையும் அரசியல் நிலைத்தன்மையையும் மீட்டெடுக்கும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. மேற்கண்ட அனைத்து பொருத்தமும் சேர்ந்து இந்தியாவில் இருக்கும் ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டுமே. இங்குதான் திமுக வாரிசு அரசியல் உள்ளது. இது தலைமை முதல் கடைசி திமுக எம்எல்ஏ வரை தொடர்கிறது. ஊழலில் அமைச்சர்கள் முதல் யார் சிக்கினாலும் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று வந்தாலும் அவருக்கான செல்வாக்கானது குறைந்தபாடில்லை. ஒரு பக்கம் வெளிப்படையான வாரிசு அரசியல், இன்னொரு பக்கம் ஊழலில் திளைத்து நிற்கிறது. இந்த வாரிசு அரசியலில் அடிபடாத ஒரே தலைவர் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே. அவர்தான் மக்களின் தலைவராக, ஜனநாயக தலைவராக இருக்கிறார் என்ற பேச்சுகள் தற்போது எழுந்துள்ளன.